ॐ विश्वकर्माय नमः।
ॐ गायत्री देव्यै नमः।
Hi viewers, welcome to ENNEN'S Corner. உங்க எல்லாருக்கும் நந்தினி ஸ்ரீ
நிவேதாஸ்ரீயோட வணக்கங்கள்.
என்ன வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓகே, ஏற்கனவே நம்ம ENNEN'S Cornerல ஸ்லோகம் சீரிஸ் அப்புறம் சாங் சீரிஸ்க்கு வீடியோ போட்டிருக்கோம். எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க லிங்கை கிளிக் பண்ணி கண்டிப்பா பாருங்க.
இந்த வீடியோல எல்ஏலா சீரிஸ், அதாவது லேர்ன் ஏலி Language சீரிஸோட முதல் வீடியோ பார்க்க போறோம்.
பட் அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா?
நமோ நமஹ, நமோ நமஹ.
நமோ நமஹ, நமோ நமஹ.
என்ன இது Language சொல்லிட்டு மறுபடியும் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பாக்குறீங்களா?
மந்திரம் இல்லைங்க, சமஸ்கிருதத்துல நமோ நமஹன்னு சொன்னா வணக்கம்னு அர்த்தம்.
சரிங்க, நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே தமிழ் நல்லா தெரியுமே, அப்புறம் எதுக்கு இன்னொரு மொழியை படிக்கணும்?
ஏன்னா மத்த மொழிகளை கத்துக்கிறது நமக்கு பல வழிகள்ல உதவியா இருக்கும்.
உதாரணத்துக்கு நம்ம பக்கத்துல இருக்க கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ டூர் போறோம்னு வைங்களேன்.
அப்ப அங்க இருக்கவங்க கிட்ட தமிழ்ல பேசுறதை விட அவங்களோட லாங்குவேஜ்ல பேசினா ஈஸியா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
அது மட்டும் இல்லைங்க, மொழியியல் அறிஞர்கள் எல்லாம் ஒருத்தருக்கு எவ்வளவு லாங்குவேஜஸ் தெரியுமோ அவ்வளவு பலம் உண்டுன்னு சொல்றாங்க.
அதாவது ஒரு Language தெரிஞ்சா ஒரு ஆள் பலம், ரெண்டு Language தெரிஞ்சா ரெண்டு பேரோட பலம், 10 Language தெரிஞ்சா 10 பேரோட பலம் கிடைக்கிறதா சொல்றாங்க.
சோ வாங்க நம்ம மத்த மொழிகளையும் கத்துக்கலாம்.
இப்ப நம்ம பார்க்க போறது சமஸ்கிருத உயிரெழுத்துக்கள்.
எழுத்துக்களை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மொழியை பத்தியும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாமே.
நம்ம இந்திய நாட்டு கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் அடித்தளமா இருக்கிற வேதங்கள், உபனிஷத்கள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துலதான் எழுதப்பட்டிருக்கு.
இந்த மொழியோட எழுத்துக்களை தேவநகரி எழுத்து வடிவம்னு சொல்றோம்.
ஆராய்ச்சியாளர்கள் இந்த தேவநகரி எழுத்து வடிவத்தை சுமார் 120 மொழிகள் பயன்படுத்துறதா சொல்றாங்க.
அது மட்டும் இல்லைங்க, குட் நியூஸ் என்னன்னா இந்த மொழியை கத்துக்கிட்டாவே நம்ம நிறைய லாங்குவேஜஸ்ல படிக்க முடியும்.
அதாவது ஹிந்தி, காஷ்மீரி, குஜராத்தி, மராத்தி, நேபாளி போன்ற மொழிகளுக்கும் இதே எழுத்துக்கள் தான்.
ஓகே, வாங்க நம்ம இப்ப Sanskrit எழுத்துக்களை கத்துக்கலாம்.
சோ உங்க கையில இப்ப நோட் இல்லைன்னா வீடியோவை பாஸ் பண்ணிட்டு உடனே போய் நோட்டும் பேனாவும் எடுத்துக்கோங்க.
இப்ப நம்ம பார்க்க போறது Sanskrit vowels, அதாவது உயிரெழுத்துக்கள்.
இந்த எழுத்துக்கள் மோஸ்ட்லி தமிழ்ல இருக்க அதே உச்சரிப்போடு தான் இருக்கும், ஒரு சில எழுத்துக்களை தவிர.
Sanskritல உயிரெழுத்துக்களை ஸ்வராட்சராணின்னு சொல்றோம்.
Sanskritல மொத்தம் 15 உயிரெழுத்துக்கள் இருக்கு. நான் இப்போ ஒவ்வொரு எழுத்தையும் அதை எப்படி எழுதணுங்கிற முறை, அப்புறம் உச்சரிப்பு, இந்த ரெண்டையும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
முதல் உயிரெழுத்து அ. இதை எப்படி எழுதணும்னா 3 போட்டு பக்கத்துல சென்டர்ல டேஷ் போடணும். அப்புறம் வெர்டிக்கல் லைன், ஹரிசாண்டல் லைன் போட்டா இது வந்து அ. இத அ உச்சரிக்கணும். அடுத்தது ஆ. இது கூடிய ஒரு துணைக்கால் குடிக்கணும்னா ஆ. அதே மாதிரிதாங்க ஆவை எப்படி சுழிச்சு விட்டா ஆவாகுதோ அதே மாதிரி இதையும் துணைக்கால் கொடுத்தா ஆ. அடுத்தது இ. இதை எப்படி எழுதணும்னா ஒரு எஸ் போட்டு மேல ஒரு வெர்டிக்கல் லைன் அப்புறம் ஹரிசாண்டல் லைன், இது வந்து இ. அடுத்தது என்னன்னா ஈ. ஈ போட்டு இது மேல ஒரு சி மாதிரி கர்வு போட்டோம்னா ஈன்னு உச்சரிக்கணும். இ ஈ. அடுத்தது உ. இது வந்து ஒரு 3 போட்டு மேல ஒரு டேஷ் போடணும். இது வந்து உ. அடுத்தது அதே மாதிரி இங்க ஒரு கர்வ் லைன் கொடுத்தா இது ஊ. இது வந்து ஊ. அடுத்த எழுத்து என்னன்னா ரு. இது எப்படி எழுதணும்னா ஒரு வெர்டிக்கல் லைன் போட்டு கேவை திருப்பி போட்ட மாதிரி எழுதி இ அப்புறம் கர்வ் லைன் ஒரு டேஷ் போட்டா இது வந்து ரு. இதுக்கு சமமான உயிரெழுத்து தமிழ்ல கிடையாதுங்க. அதனால பல பேர் இத வந்து ரு அப்படின்னு உச்சரிப்பாங்க. இந்த ரூன்னு உச்சரிக்க தப்புங்க. இந்த எழுத்த ரு அப்படின்னு உச்சரிக்கணும். மறுபடியும் சொல்றேன், இந்த எழுத்த ருன்னு உச்சரிக்கணும். அடுத்தது ரு. இந்த எழுத்து இதே மாதிரிதாங்க. ஆனா இங்க இ போட்டு 2 சி போட்டா இது வந்து ரு. இதுக்கும் சமமான உயிரெழுத்து தமிழ்ல கிடையாதுங்க. இத வந்து ருன்னு உச்சரிக்கணும். இத ருன்னு உச்சரிக்கணும். அடுத்தது ரு வந்து 3 கீழே பார்த்த மாதிரி போட்டு வெர்டிக்கல் லைன் ஹரிசாண்டல் லைன் போட்டு கீழே சின்னதா சி போடணும். இதுக்கும் தமிழ்ல உச்சரிப்பு கிடையாதுங்க. இந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கணும்னா, ரு பார்த்தோம்ல, அந்த ருக்கு முன்னால இல் சேர்த்துனா இல் ரு. இத வந்து ருன்னு உச்சரிக்கணும். மறுபடியும் சொல்றேன், இந்த எழுத்தை ருன்னு உச்சரிக்கணும். அடுத்தது ஏ. இத வந்து இப்படி போடணுங்க. இத வந்து ஏன்னு உச்சரிக்கணும். இந்த லாங்குவேஜ்ல ஏ கிடையாதுங்க, அதுக்கு பதிலா ஏ தான் இருக்கு. அடுத்தது ஐ. இந்த ஏ கூடயே ஒரு மேல கோடு போட்டா, ஸ்லாண்டிங் லைன் போட்டா இது ஐ. இத ஐன்னு உச்சரிக்கணும். அடுத்தது ஓ வந்து ஆ தெரியும் இல்லையா? முதல்ல பார்த்தோம். ஆ போட்டு பக்கத்துல இன்னொரு கோடு போட்டு அப்புறம் மேல ஒரு ஸ்லாண்டிங் லைன். இத வந்து ஓன்னு உச்சரிக்கணும். அடுத்தது ஔ. ஔவும் இதே மாதிரி தாங்க. ஆ போட்டு பக்கத்துல ஒரு வெர்டிக்கல் லைன் போட்டு மேல ரெண்டு ஸ்லாண்டிங் லைன் போட்டா இது ஔ. அடுத்தது அம். அம் ஆ போட்டு மேல ஒரு புள்ளி வச்சா இது அம். இது அம். அடுத்தது ஆஹா. இதுவும் ஆ போட்டு ரெண்டு புள்ளி வச்சீங்கன்னா இது வந்து ஆஹா. இத வந்து ஆஹா அப்படின்னு உச்சரிக்கணும். எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? இப்போ எல்லா உயிரெழுத்துக்களையும் ஒரு முறை எழுதலாமா? ஃபர்ஸ்ட் ஆ, அடுத்தது ஆ, அப்புறம் இ, ஈ, ஓ, ஓ, ரு, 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 ஏ, ஐ, ஓ.
ஔ, அம், ஆஹா. இதுதாங்க 15 உயிரெழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப எழுதி பாருங்க, சொல்லி பாருங்க.
உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா இந்த வீடியோவை ரீப்ளே பண்ணி திரும்பவும் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
So all the best.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
So viewers, stay tuned to ENN'S Corner. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றோம்.
Until then, bye.